நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த மறைஞாய நல்லூர் பகுதியில் மேல மறைக்காடார் கோவில் உள்ளது. அந்த கோவிலுக்கு வடபுறம் புதிதாக வாராகி அம்மனுக்கு தனி ஆலயம் அமைக்கப்பட்டு வெகு விமர்சையாக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நேற்று கணபதி பூஜையுடன் முதல் யாகசாலை பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளுடன் மகா பூர்ணாகுதி நடைபெற்று சிறப்பு தீபாராதனைக்கு பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசத்தை சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சப்த மாதாக்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுற்றுப்புற பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.